ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜின் லீலாமிர்தத்தில் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, ஃபஸ்ட்டு வேர்ல்டுலேயே ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரடியூஸ் பண்ணி சுவாமி சமர்த்தரை வந்து இந்தியாவில் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் வந்தாங்கன்னு பார்த்தோம் நம்ம. அதுமாதிரி இந்த எபிசோடில் இன்னொரு விசேஷமான இன்ட்ரொடக்ஷன். பம்பாயில் வந்து விநாயகராவ் அப்படின்னு ரொம்ப பெரிய அரசு அதிகாரி, ரொம்ப படித்தவர், ரொம்ப செல்வாக்குள்ளவர், அரசில் உயர்ந்த பதவியில் உள்ளவர். அவருக்கு சுவாமி சமர்த்தரை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. அப்படி வரும்போது அவர் என்ன சொல்கிறார், பெரிய அரசு அதிகாரின்னு சொல்லும்போது அவருக்கு அந்த சுற்றுப்புறத்தோடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றம் சூழ வந்திருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவருடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து அவரை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 200 பேர் அவங்க எல்லோரும் ஒன்றா வந்து பாம்பேலேருந்து வராங்க. பாம்பேலேருந்து வரும்போது அதுக்கு முன்னாலேயே இங்கே அக்கல்கோட்டில் இருக்கிற மகாராஜா அரண்மனைக்கு மெசேஜ் போயிட்டு இவங்க வந்து ட்ரெயினில் வராங்க. கடப்காவ் அப்படிங்கிற ஸ்டேஷனில் வந்து அந்த காலத்தில் இறங்கணும். அந்த ட்ரெயினில் வரும்போது இவர் வந்து மகாராஜா அரண்மனையிலேருந்து அவரை வரவேற்கிறதுக்காக குதிரை, யானை அந்த மாதிரி எல்லா படைகளோடையும் ரொம்ப பிரமாதமாக பெரிய ஏற்பாடோடு அங்கேருந்து மகாராஜா எல்லாரையும் அனுப்புகிறார். திடீர்னு அக்கல்கோட் மகாராஜ் குழந்த மாதிரி எனக்கும் ஒரு குதிரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் குதிரையில் போவேன்னு சொல்லிட்டு மகாராஜர்கிட்ட கேட்டோன்னா மகாராஜ் ஒரு பல்லக்கு ஏற்பாடு பண்ணி அக்கல்கோட் மகாராஜையும் அனுப்பி வைக்கிறார். இந்த விநாயகரை வந்து ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட அந்த கடப்காவ் ஸ்டேஷன்கிட்ட வரும்போதே மகாராஜ் வந்து நம்மளை வரவேற்கிறதுக்காக வராருன்னொன்னே உடனே அவர் ட்ரெயினை நிறுத்திவிட்டு அங்கேருந்து இறங்கி வேக வேகமாக வந்து மகாராஜோடைய பாதத்தில் விழுந்து தன்னோட கண்ணீரால் அவருடைய பாதத்தை கழுவுறார். ஏன்னா எவ்வளோ பெரிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய நம்ம சுவாமி சமர்த்த மகாராஜ் வந்து வரவேற்க வராருனாக்கா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம், அற்புதமாக இருக்கு இல்லையா? அப்புறம் உடனே வந்தவுடனே ஆ சரி கிளம்பு எல்லாம் போகலாம் அப்படின்ற மாதிரி உடனே கூட்டின்னு போகிறார். உடனே மற்றவங்க எல்லாருமா சேர்ந்து ட்ரெயினில் வந்து அந்த கடப் கவுனில் இறங்கிட்டு அங்கே போய் சுவாமியை வந்து எல்லோருமே பார்த்து தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. இந்த விநாயகராவுக்கு சுவாமி வந்து இந்த மாதிரி ஒரு தர்ஷன் கொடுத்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் வந்து அங்கே வந்து சுவாமி கூடயே இருந்து 4 நாள் தங்கி இருந்து சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணி சுவாமியோடைய தரிசனங்கள்லாம் பெற்றுக்கொண்டு நைவேத்தியங்கள் சோடசோபச்சாரங்கள்லாம் அவருக்கு சுவாமிக்கு பண்ணிவிட்டு 4 நாள் கழித்து சுவாமிக்கிட்ட கேட்குறார், சுவாமி நீங்கள் உத்தரவு கொடுத்தேன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மள எத்தனை பேர் அது மாதிரி சுவாமிக்கிட்ட உத்தரவு கேட்குறோம்? ஷீரடிக்கு போகிறோம், அங்கே சாய்பாபா இருக்கார், வெறும் சிலை மட்டும்தான் இருக்கா, பாபா இருக்காரா? எவ்வளோ பேருக்கு நமக்கு பாபா அங்கே இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. சரி, அங்கே போகிறோம், பாபாவை தரிசனம் பண்ணுறோம், ஒரு நாளோ 2 நாளோ ஷீரடியில் கிளம்புறோம். அங்கேருந்து கிளம்பும்போது நம்மள எத்தனை பேர் அங்கே போய் பாபா கிட்ட, பாபா ரொம்ப சந்தோஷம் பாபா, உங்களை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு, நீங்கள் உத்தரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் கிளம்புறோம், நெக்ஸ்ட் டைம் வந்து கூடிய சீக்கிரம் உங்களை தரிசனம் பண்ணுங்கிற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கணும் பாபான்னு சொல்லி நம்ம எவ்வளோ பேர் வேண்டிக்கிறோம். இதுதான் முறை. எப்போவுமே மகான்களையும் தெய்வங்களையும் தரிசனம் செய்ய போகும்போது அவள்கிட்ட விடை பெற்று கொண்டு வர வேண்டும். அது மாதிரி விநாயகரை போய் விடை பெற்று கொண்டு சுவாமிகிட்ட சொல்லும்போது சுவாமி உடனே சீக்கிரம் கிளம்பு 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 அப்படின்றார். உடனே விநாயகரை உடனே அவசர அவசரமாக கிளம்பி வரார். அவள் வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கா ட்ரெயின் இந்தியாவில். அதனால் அந்த ட்ரெயின் வரும்போது அது ஒரு சத்தம் போடும் இல்லையா, நமக்கே அந்த ஸ்டேஷனில் இருக்கும்போது ஒரு அதிர்வு வந்துடும் பாருங்க, ஒரு ட்ரெயின் வரதை பார்த்தா. அந்த ட்ரெயினோட விசில் சத்தத்தை கேட்டவுடனே இவங்கெல்லாம் வரக்கூடிய அந்த யானை மேலே அம்பாரி ஏறி குழந்தைகள்லாம் வருது. வரும்போது அந்த யானை அதை பார்த்து பயந்து போய் கையை ரெண்டு கையும் அப்படியே மேலே தூக்கிண்டு யானையோடைய துதிக்கையை மேலே தூக்கிண்டு அப்படியே ஓடிப்படுறது, காட்டுக்குள்ளே ஓடிடுறது. ஓடினவுடனே இவர் விநாயகரை பயந்து போய் சுவாமி சமர்த்தரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறார். சுவாமி சுவாமி எப்படியாவது காப்பாற்றுங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய்டுறாரு. அப்படி பயந்து போனவுடனே இவர் சுவாமி பேரை சொல்லி அவரை காப்பாற்றுங்கன்னு வேண்டின்றதுக்கப்புறம் உடனே யானைகள்லாம் அப்படியே கமாண்டுக்கு அடங்கின பூனை மாதிரி சத்தம் போடாமல் வருது. அப்புறம் அந்த யானை பாகன் எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இறக்குறாங்க. இறக்கினோடனே எல்லோரும் சௌகரியமாக பம்பாய் வந்து சேர்ந்துடுறாங்க. இது ஒரு அற்புதமான லீலை. ஏன்னா சுவாமி குழந்த மாதிரி முதல்ல இவரை வரவேற்கிறதுக்கு எனக்கும் குதிரையை கொடுன்னு கேட்டுன்னு வந்தார். அதுக்கப்புறம் சுவாமி மேலே அப்படி ஒரு பிரியம் வந்ததுனால திரும்ப ரெண்டாவது முறையும் விநாயகரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வரார். வரும்போது கார்த்தால ஒரு 9 மணிக்கு அங்கே வரார். வரும்போது மகாராஜ் வந்து அங்கே கட்டிலில் படுத்துன்னு இருக்கார். அங்கே ராவ் பகதூர் தவளே சுவாமிக்கு வந்து சாமரம் வீசின்னு இருக்கார். பக்கத்தில் ஷாயாஜி ஷிண்டே உட்காந்துருக்கார். அந்த ஷிண்டே மகாராஜ் உட்காந்துருந்தோடனே சுவாமி என்ன பண்ணுறார், திடீர்னு, ஏ சங்கர், உனக்கு என்ன வேலைன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது உடனே அவர் அதிர்ச்சி வந்து தானும் சுவாமிக்கு எடுத்து சாமரம் போடுறார். ஏன்னா மகான்கள் இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கும்போது நம்ம அவருக்கு பக்கத்தில் இருந்து சேவை பண்ணணும். அதனால அதை அவர் ஞாபகப்படுத்தி சேவை பண்ண வைக்கிறார். பண்ண வச்சோடனே அந்த டயத்தில் சோழப்பா வந்து மகாராஜுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு காஸ்ட்லியாக பீத்தாம்பரம்லாம் வாங்கி அவருக்கு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு தொப்பி தலையில் அந்த மாதிரிலாம் போட்டுவிட்டு சுவாமிக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கார். அப்போ இவர் வந்து விநாயகரை வந்து அவரை தரிசனம் பண்ணுறார். பண்ணும்போது திடீர்னு சுவாமி வந்து இந்த கோபமாக எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டி தூக்கி போட்டு ரொம்ப ஒரு கண்ணீரோட, சுவாமி சமர்த்தருடைய கண்ணீர் விடுறார். கண்ணீர் விட்டு பண்டரி வித்தோபா பிராபத்தில் இருக்கா, பண்டரி வித்தோபாக்கு பிரச்சனை இருக்குது, பண்டரி வித்தோபாக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். அன்றைக்கி ஃபுல்லாகவே சுவாமி அதே மூடில் அதே சோகத்தோட அதே பண்டரி வித்தோபாக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். யாருக்கும் எதுவும் ஒன்றும் புரியல. அப்புறம் இந்த அவசர அவசரமாக ஒரு லீவு கிடைக்காம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சுவாமி மேலே ஒரு தரிசனம் பண்ணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இவர் வந்திருக்கார் இல்லையா விநாயகராவ். உடனே அவர் அன்றைக்கே ரிட்டர்ன் ஆக வேண்டியிருக்கு. உடனே வந்து பாம்பேயில் போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் அந்த பார்சிங்கிற ஒரு ஸ்டேஷன் வரும்போது அவர் கேள்விப்படுறார், ஒரு இஸ்லாமியர் வந்து திடீர்னு கல்லை எடுத்து பண்டரிபுரம் விட்டலன் மேலே விட்டெறிஞ்சு அவர் காலில் அடிபட்டு கால் உடஞ்சி போச்சு. அதனால் சுவாமி வந்து அவ்வளோ கோபமாக இருந்திருக்கார் அப்படிங்கிறது அப்போ தான் அவருக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே அவரும் ரொம்ப வருத்தப்படுறார். ஆனால் அவளுக்கு உடனே புரியுறது, எல்லா லீலைகளும் இந்த இடத்துல இருக்கிற இடத்துலேருந்தே சுவாமிகள் புரிகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மூ உலகத்துலேயும் நடக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியுது, எல்லாத்தையுமே 4-1 அப்படின்னு சொல்கிற மாதிரி முன்னறிவிப்பு செய்கிறார், அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுறது. எல்லாம் ஜெய் ஜெய் சுவாமி சமர்த், ஜெய் ஜெய் சுவாமி சமர்த்துன்னு ஒரே கோஷம் போடுறான். ஏன்னா சுவாமி சமர்த்தர் வந்து அவ்வளோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இருக்கிற இடத்துலேருந்தே எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு எல்லாரையும் 4-1 பண்ணுறார் அப்படின்னு நமக்கு தெரியுது.
அப்படிப்பட்ட சுவாமி சமர்த்த வந்து ஏற்கனவே பண்டரிநாதனாவே காட்சி கொடுத்துருக்கார். அப்போது அந்த பண்டரி மேலே கல் விட்டு எறிகிறது சுவாமிக்கு தன் மேலே கல் விட்டு எறிகிற மாதிரி இருக்காதா? அதனால் எப்போவுமே சுவாமியுடைய சிலாரூபம் எது இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஜீவ தன்மையை நம்ம தெரிஞ்சுட்டு அதனால தான் நம்ம போய் நம்ம சேவிக்கிறோம், அதனால தான் போய் நம்ம தரிசனம் பண்ணுறோம். அதை பண்ணினதுக்கப்புறம் நம்ம மனசில் சாந்தி வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் ஜீவசக்தி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் ஷீரடி சாய்பாபாவுடைய சிலாரூபம் இருக்கே, இன்றைக்கி ஷீரடியில் இருக்கக்கூடிய சிலாரூபம் அது முதல் முதல்ல தயாராகிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த முதல் முதல்ல தயாராகிட்டு இருக்கும்போது பாபாவுடைய உருவ அமைப்பு, எஸ்பெஷலி ஃபேஸ் எப்படி அமைக்கிறதுன்னு தெரியாமல் அந்த ஸ்கல்ப்டர் அவர் கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஸ்டூடியோவுக்கு போகும்போது டக்குன்னு சுவாமி சாய்பாபாவே வந்து தரிசனம் கொடுக்குறார். ஷீரடி சாய் வந்து நேர தரிசனம் கொடுத்து தன்னுடைய முகத்தை பல கோணங்களில் திருப்பி அவருக்கு காமிச்சு இப்படி பண்ணுங்கிற மாதிரி காமிச்சதுக்கப்புறம் அந்த போர்ஷன் கம்ப்ளீட் ஆனோன்னா டக்குன்னு ஒளி ரூபத்தில் போய் அந்த சிலையில் அவரே ஐக்கியமாயிட்டார். அதனால தான் இன்றளவும் நம்ம ஷீரடி போகும்போது பாபாவை பார்த்தாலே யாராக வேணால் இருக்கலாம், எந்த ஸ்டேட்டஸில் வேணால் இருக்கலாம், education wise, social status wise, age வித்தியாசம் இல்லாமல் யாராக இருந்தாலும் சுவாமியை பார்த்தோன்னே நமக்கு தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தண்ணி வந்துடுறது. அதனால் இன்றளவும் ஷீரடியில் பாபா உயிர்ப்புடன் இருக்கிறார் அந்த பாபா சிலாரூபத்தில். அது மாதிரி சிலைகள் வந்து சாதாரணமாக வெறும் கல்லல்ல, அதுக்குள்ளே தெய்வ சைத்தன்யம் பரிபூர்ணமாக குடிகொண்டிருக்கிறது. அது நம்ம எல்லோருக்குமே புரியணும். அதனால தான் நம்ம அங்கே போகும்போது நமக்கு அப்படி ஒரு பெரிய அட்ராக்ஷன் வருது, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படுறது. அதனால் திரும்ப திரும்ப ஷீரடியில் போய் எல்லோரும் பாபாவை தரிசனம் பண்ணுங்கிற ஆவல் ஏற்படுது. ஆன்மீகத்தில் நமக்கு பெரிய திருப்பு முனையாக நடக்கிறது. அதனால் அந்த பண்டரிநாதனுடைய விஷயமும் அப்படி தான். பண்டரி விட்டோபாவை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அங்கே போய் நீங்கள் பண்டரி விட்டலிநாதனை போய் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு அங்கே வாத்சல்யம் அப்படி பெருகும் நமக்கு. அதனால் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிரதத்தை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.